அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்றதுனால நமக்கு கிடைக்க போற மாபெரும் நன்மையை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பிரபஞ்சம் வந்து எப்பவுமே கொடுக்கும் தன்மையில தான் இருக்கு. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்ச பூதங்களும் நமக்கு எப்பவுமே எல்லாமே தந்துக்கிட்டே இருக்கும். காலைல நம்ம வந்து எந்திரிக்கிறோம்னா அந்த நிலத்துல தான் படுத்து தூங்கியிருப்போம். அதுக்கப்புறம் முகம் வந்து போய் கழுவுவோம், நீர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கழுவுறோம். காற்று எப்பவுமே இலவசமாக தான் போய்கிட்டு வந்துக்கிட்டும் இருக்கு. அதுக்கப்புறம் நெருப்பு, நம்ம சாப்பிட்ற உணவுலாம் நெருப்பை நெருப்பை வச்சு தான் சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆகாயன்றது வெட்ட வெளி, அதுக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. இப்படி இந்த பஞ்சபூதத்தை வந்து நம்ம வணங்குறனால இந்த பஞ்சபூதங்கள் எப்படி கொடுக்கும் தன்மையிலே இருக்கோ அதே மாதிரி நம்மளும் யார் என்ன கேட்டாலும், அதாவது பொருள் செல்வமா இருந்தாலும் சரி, ஞான செல்வமா இருந்தாலும் சரி, அதை எப்பயுமே தங்கு தடையின்றி கொடுக்குற அளவுக்கு நமக்கும் அந்த ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாவே வந்துடும். ஏன்னா அதை வந்து நம்ம மதிக்கிறனால அந்த தன்மை அப்படியே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா பற்றிக்கும். இப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தாய்ப்பாலை வந்து அந்த அன்னை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஆனா இந்த பஞ்சபூத இயற்கை அன்னை அந்த குழந்தை வெளியே வந்த உடனே சுவாசத்தை ஊட்டி கா காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை அவ்வளோ கரெக்டாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நமக்கு என்ன தேவையோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். முதல் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நன்றி வந்து சொல்லிடணும். அந்த ஐந்து பூதங்களை தினந்தோறும் வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூப்பர் மார்க்கெட்ல எட்டு மணி நேரம் ஒரு நின்று பில் போட்டுக்கிட்டு இருப்பார் ஒருத்தர். அவர் வந்து நிச்சயம் ஸ்ட்ரெஸ்ல தான் இருப்பார். அப்படி அப்பேற்பட்ட ஒருத்தரை நீங்க போய் சந்திக்கும் பொழுது பில்லெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப நன்றிங்க அப்படி நீங்க சொல்லும் பொழுது நீங்க கொடுக்குற அந்த ஒரு ஸ்மைலா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். ஆஹ் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து போட போறாங்க, எல்லாமே ஓகே தான். இருந்தாலும் இந்த அன்புன்ற ஒரு விஷயத்துக்கும் நன்றின்ற ஒரு விஷயத்துக்கும் ரொம்பவே ஒரு கனெக்ட் ஆயிருக்கு. அதனால அந்த இடத்துல அவங்களுக்கு நன்றின்னு சொல்லும் பொழுது அவங்களும் ஒரு சந்தோஷமான ஒரு நிலைக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஃபுல்லாவே சந்தோஷமா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா அது அப்படி கிடையாது. உங்களால நீங்க விதைச்ச அந்த ஒரு அன்பு வந்து அதனால சில ஒரு நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு புத்துணர்ச்சியோட வந்து வேலை செய்ய உத உதவிகரமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி உங்களை சுற்று வட்டாரத்துல இருக்கவங்களுக்கும் நீங்க இதை வந்து பார்த்து நம்ம கரெக்டாக நம்ம பண்ணி தான் ஆகணும். இப்போ ஒரு ஒருத்தவங்க ஒரு செக்யூரிட்டி வந்து உங்க கதவை திறந்து விட்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நன்றின்னு சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ள வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதுக்கப்புறம் நமக்கு நம்மளே நன்றி சொல்லிக்கணும். ஆசனங்கள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம், யோகா ஆசனங்கள்லாம் செஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு உறுப்பை வந்து பார்க்க சொல்லுவாங்க. முதல் கால் பார்க்கணும், அதுக்கப்புறம் அந்த ஒரு காலுக்கு மே மேல் பகுதியை பார்க்கணும், அதுக்கப்புறம் வயிறை பார்க்கணும், அப்புறம் மார்பு பகுதி, அப்புறம் தலைப்பகுதி. இந்த இந்த உடலுக்குள்ள என்னென்ன உறுப்புகள்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து கவனம் பண்ணுவாங்க. ஏன் பண்ணுவாங்கன்னா அந்த இடம்லாம் வந்து நல்லா சீரா இயங்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பயிற்சி வந்து பண்ணுவாங்க. இது இதே மாதிரி தான் நம்மளும் நம்ம உடல்ல இருக்க உறுப்புகளுக்கு வந்து நன்றி சொல்லணும் தான். இப்போ வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இப்போ நானே பேசுறேன்னா ஏன் என்னோட உடல் உறுப்புகள் வந்து தானாக தான் இயங்குது, இதயம் தானாக தான் துடிச்சிக்கிட்டு இருக்கு, நுரையீரல் தானாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி நம்மளுக்காக நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக இந்த உடம்பு வந்து அது இயங்கிக்கிட்டு இருக்குன்னா இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பாற்றி தான் ஆகணும். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம்னு சொல்லுவாங்க. மொதல் இந்த ஆலயத்தை வந்து நம்ம வந்து நன்றி சொல்லி நன்றி சொல்றதுனால ஒரு விபத்துகள் அந்த மாதிரி இருந்தும் நம்ம வந்து தற்காத்து கொள்றதுக்கு ஒரு ஒரு பயனா இருக்கும். ஏன்னா நம்ம எப்பவுமே ஏதோ ஒரு விஷயத்த உயிரோட்டமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமோ அது அவ்வளோ சீக்கிரம் நம்ம கையை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா போகாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து முதல்ல நன்றி சொல்கிறோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம சுற்றுப்புறத்துக்கு நன்றி சொல்கிறோம், அதுக்கப்புறம் நமக்கு நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் இனி ஒரு நாள் ஒரு நாளுக்குன்னு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நன்றி செலுத்தும் பொழுது அந்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மன நிறைவோட முடியும். இன்னைக்கு காலைல வந்து எந்திரிச்சிருந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இன்றைய நாள் நல்லா போச்சு, இன்றைய நாளுக்கு முதல் நான் நன்றி கூறுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் மறுநாளுக்கு மறுநாள் எழும் பொழுது அந்த ஒரு புத்துணர்ச்சி வந்து உங்களுக்குள்ள இருக்கும். அந்த நாளோட கணக்கை வந்து நம்ம நன்றி சொல்லி முடிச்சிட்டோம். ம மறாத நாளை நம்ம தொடங்கும் பொழுது ஒரு உத்வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடங்குவோம். அதுக்கப்புறம் நான் இது வரைக்கும் தெரிஞ்சும் தெரியாம நிறைய பாவங்களை வந்து செய்திருக்கலாம், அதையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நன்றி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும் பொழுது, ஏன்னா அந்த மனம் தான் ஒரு ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா எப்பப்பயும் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு நம்மளை குழப்பி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு நாளோட கணக்கை அந்த ஒரு முடிவில் வந்து நம்ம ஒரு நன்றி சொல்லிட்டு முடிக்கும் பொழுது ஒரு தன்னெறியோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழலாம். இந்த பிரபஞ்சத்தோட நம்ம ஒட்டி இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி செலுத்தும் பொழுது நம்மளும் நம்மளோட தேவைகளை வந்து இந்த பிரபஞ்சம் எப்படி எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கோ அந்த மாதிரி நம்ம தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். மற்றவங்க தேவையை நம்ம பூர்த்தி பண்ற அளவுக்கு நம்மளும் ஒரு மாபெரும் ஆற்றல் படைத்த மனிதர்களா வந்து மாறுவோம். நன்றி.